எங்கே சத்யா உங்கள் அக்கா இன்னுமா கிளம்புறா? கல்யாணம் பண்ண கூட சீக்கிரம் கிளம்பிரும் போல இருக்கு. உங்கள் அக்கா கிளம்ப மாட்டா போல.
இல்லை தே, கிளம்பிட்டா. தலை மட்டும் தான் பின்னலை, செல்வி அம்மா தான் பின்னி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க. அம்மா எவ்வளோ நேரமா? போமா, போயிட்டு அக்கா வர சொல்லுமா.
ஆமாம் ராணி, டைம் ஆயிடுச்சுல்ல, போ போய் சோனியை கூட்டிகிட்டு வா.
ம் சரிங்க, இந்த போய் கூட்டிகிட்டு வரேன். என்ன செல்வி நீ மட்டும் வர? எங்கே சோனி? கிளம்பிட்டாக்கா, தலையெல்லாம் பின்னி விட்டுட்டேன், இப்போ வந்துடுவா. செல்விம்மா எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டீங்களா? இல்லை சத்யா, நான் யார் யார் வந்திருக்கான்னு எதுவுமே சொல்லவே இல்லை அவள்கிட்ட. ஓ, அப்போ நாங்கள்லாம் வந்தது சோனிக்கு தெரியாதா? ஆமாம் பூமாரி, இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணுறோம்னே அவளுக்கு தெரியாது. ஓ அப்போ ஓகே, சூப்பர். சரி சரி, எல்லாரும் கேட்டுக்குங்க, சோனி வந்தாக்கல எல்லாரும் ஹாப்பி பர்த்டேன்னு கத்தணும், ஓகேவா? ஓகே.
அம்மா பா, இந்த ரூமில் என்ன பண்ணுறீங்க? உங்களை எங்கெல்லாம் நான் தேடுறேன் தெரியுமா?
ஹாப்பி
சபரி அண்ணா, கார்த்திகா, சௌமி, பிரதீப் அண்ணா எல்லாரும் எப்போ வந்தீங்க?
இதெல்லாம் ரெடி பண்ணது உன் தம்பி தங்கச்சி தான்.
சத்யா, சுபின், சோபி, நீங்களா எவ்வளவு பண்ணீங்க?
இல்லை சோனி, நாங்கள் மட்டும் இதெல்லாம் பண்ணலை. அப்பா, அம்மா, சித்தி எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணோம்.
எனக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைடா சோனி, நான் காலையில் தான் வந்தேன். இதெல்லாம் உங்கள் அம்மா, சித்தி, உன் தம்பி தங்கச்சிங்க தான் பண்ணாங்க.
ரொம்ப thanks செல்விமா. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன சோனி இதுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிட்டு? என் மகளுக்கு நான் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா? சரி சரி வா சோனி, கேக் வெட்டலாம்.
சபரினா நீலாம் வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா?
எனக்கு சித்திமா தான் கால் பண்ணி சொன்னாங்க.
சரி சரி, கிஃப்ட் எடுத்து ரெடியாவை, கேக் வெட்டிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
நான் இப்போ எந்த கிஃப்ட்டும் உனக்கு வாங்கிட்டு வரல. உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் அதை வாங்கி தரேன்.
ப்ராமிஸாக வாங்கி தருவியா?
நீ ஃபர்ஸ்ட் கேக் வெட்டு, அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நானே உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி தரேன். ஓகேவா?
ம் ஓகேண்ணா. சௌமி, கார்த்திகா, கார்த்திகா நீ எல்லாம் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லடி. எனக்கு சௌமி தாண்டி சொன்னா.
ஏய் நான் உண்மையை சொல்லிடுறேன்டி, உண்மையுமே உன் பர்த்டே எனக்கு ஞாபகமே இல்லை. நேற்று ஈவினிங் சத்யா தான் சொன்னான், அதனால தான் நான் மார்னிங் சீக்கிரமே கிளம்பி வந்தேன்.
ஏய் அதனாலலாம் ஒன்றும் இல்லடி, நீங்கள் பர்த்டேக்கு வந்ததே எனக்கு சந்தோஷம்தான். சோனி உன் ட்ரெஸ் சூப்பராக இருக்குடி. Thanks D. என் சித்தி செலெக்ஷன் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குடி, அழகாகவும் இருக்க. நாங்கள் போகிறதுக்குமே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஓகேடி, கேக் வெட்டினதுக்கப்புறமே எடுக்கலாம். பிரதீப் அண்ணா நீங்கள் எப்படிங்க?
பிரதீப் என்னோட ஃப்ரெண்டு தான், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ரொம்ப thanks Pradeep அண்ணா என் பர்த்டேக்கு வந்ததுக்கு.
ஏன் தங்கச்சி பர்த்டேக்கு நான் இல்லாமல் இருப்பேனா?
டேய் பிரதீப், பொய் சொல்லாதடா. எங்கே வர்றோம்னு தெரியாமலே தானே நீ வந்த. ஏ சோனி, அவன் பொய் சொல்கிறான். அவன் எங்கே வர்றோம்னு தெரியாம தான் இங்கே வந்தான் தெரியுமா? இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் வீடுன்னு அவனுக்கு தெரியும்.
டேய் ஏன்டா இப்படி கோத்து விட்ற? எப்படி இருந்தாலும் என்ன, என் தங்கச்சி பர்த்டேக்கு நான் வந்தேனா இல்லையா?
அதைத்தானே நானும் சொல்கிறேன், உண்மையை சொல்லு.
இப்போ என்னடா உனக்கு நான் உண்மையாக சொல்லணும் அதானே? சரி நான் சொல்கிறேன் இரு. ஆமாம் தங்கச்சிம்மா, நான் இங்கே வரேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் உன் பர்த்டேக்கு வந்தேனே எனக்கு தெரியும். எப்படியோ சரி உன் பர்த்டேக்கு வந்துட்டேன். Wish you many more happy returns of day.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீங்களாம் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சோனியா இது இவ்வளோ அழகாக இருக்கா?
டேய் கார்த்தி, உன் தாய் மாமா பொண்ணுக்கு தானடா பிறந்த நாள், அப்படியே வேன் பார்த்துக்கிட்டு இருக்க. விஷ் பண்ணுடா அவளுக்கு. ம் ஓகேடா, நான் விஷ் பண்ணுறேன். Soni, wish you many more happy returns of the day.
Thanks Karthi. இங்கே அத்தையெல்லாம் வந்தாங்களா?
இல்லை சோனி, நான் பிரதீப் சபரி மூணு பேரும் தான் வந்தோம்.
Okay okay.
ஏம்மா சோனி, வந்து கொஞ்சம் கேட்க வெட்டியா? உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் அப்புறம் பேசலாம். நான் என் மாமியாரோட சண்டை போட்டதெல்லாம் பெருசு இல்லைன்ட்டு உன் கேக்கு திங்கிறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கிறேன், பார்த்துக்க. ஒழுங்காக வந்து கேட்க வெட்டு.
ஆமாண்டா வா, எல்லாரும் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமா. வந்து கேக் வெட்டு, எல்லாரும் சாப்பிடணும்ல.
ம் சரிம்மா. ஐ, இவ்வளோ பெரிய கேக்கு எனக்கா? ஐ, அழகாக இருக்குமா.
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் சோனி.
இல்லைம்மா, இது மாதிரி கேக்கெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன்.
அடடா, இவ விட்டா கேக்கை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பா போல இருக்கு. ஏன் சோனி சீக்கிரம் வெட்டு சோனி, உன் பிறந்த நாளை வச்சு கொஞ்சம் நல்ல சோறு சாப்பிடலான்னு பார்த்தா விட மாட்டே போல இருக்கு.
சோனிமா வெட்டுடா கேட்க, எல்லாரும் வயிற்று பசியோடு இருக்காங்கல்ல, சாப்பிடட்டும்.
ம் சரிப்பா.
ஓகே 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 ஓகே, யார் யாருக்கு கேக் வேணுமோ கேக் சாப்பிடுங்க. நாங்கள் போய் பிரியாணி சாப்பிட போகிறோம்.